ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. முடவங்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நாங்குநேரி ஃபோர்வேலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர், வள்ளியூர் என்ஹெச் ஃபோர்வேலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலையை டச் பண்ணதுக்கு உங்களுக்கு மூணாவது கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம் திருச்செந்தூர் ஸ்டேட் ஹைவேயை. முடவங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த தென்னந்தோப்பு ஐந்து ஏக்கர் தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு இரநூத்தம்பது தென்னை இருக்கும். நல்ல காய்ப்பலன் உள்ளது. கொஞ்சம் இடம் வந்து உங்களுக்கு காலி மனையாக இருக்கிறது. ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது போக உள்ள பார்த்தீங்கன்னா மாமரம், கொய்யா மரம், நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் மரம். இந்த லேண்டோட சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வேலி போட்டிருக்காங்க. மட்டுமல்ல, இந்த லேண்டோட பின்பகுதி பார்த்தீங்களா, இது ஒரு கேட் தெரியும் பாருங்க. பின்னால் வந்து மங்கம்மா சாலை இருபது அடி பாதை கிளியராக போகுது. நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். பின்பகுதியில் மிகப்பெரிய பாதை, அதாவது லாரி டாரஸ் எல்லாமே போகும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதை வந்து பின்னால் பின்பக்கத்தில் ரோடு உள் இருக்குது. கேட்டும் போட்டிருக்காங்க. கார் கேட்டு, கார் வ வர்றதுக்கான கேட்டு போடனாலும் பின்னால் போட்டுடலாம். பக்கத்திலேயே வீடுகள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு ஒரு வீடும் கூட உள்ளே இருக்குது. அருகில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக வீடு. நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ரோடு, பஸ் ரோட்டுக்கு மறு சைடு வந்து குளம். ஸோ பஸ் ரோடு அந்த நம்ம லேண்டோட முன்பக்கம் பார்த்தீங்கன்னா பாதி வந்து பஸ் ரோடும் பாதி வந்து தெருவுமாக இருக்கும். ரெண்டு ரோடும் டச் ஆகும் அந்த மாதிரி பார்த்தீங்களா. கம்ப்ளீட் வந்து சொட்டு நீர் பாசனம் உள்ளுக்க போட்டிருக்காங்க. மண் வந்து நல்ல செம்மண் பார்த்தீங்களா. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கங்கேயே உங்களுக்கு வீடுகள் நிறைய, சுற்றிலுமாக வீடுகள் ஊரோடு சேர்ந்து இருக்குது. அதாவது உள்ள இப்போ ஒரு வீடு கட்டுனா வீடு கட்டி குடியிருக்கலாம் அந்த மாதிரி வீடு. நேரே பாருங்களா, ஆப்போசிட்டில் வந்து நேர் நம்முடைய லேண்டோட நேரே எதிரே பஸ் ரோடு. இப்போ நான் பஸ் ரோட்டில் தான் போயிட்டுருக்கிறேன் பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை இருபத்தெட்டாயிரம் ரூபா கேட்காங்க. தோப்புனாலே விலை அப்படிதாங்க. அதுவும் பஸ் ரோட்டில் இருக்குது. பேசுனா குறைக்கலாம். இது எலுமிச்சை மரமாகும். இது நார்த்தங்காய், நார்த்தங்காய் மரம்.
ஆனால் தென்னை வந்து குறைவாக தான் இருக்குது. ஒரு இரநூற்றி ஐம்பது தென்னை போல் தான் வரும். பாதி இடத்துக்கு குறைவாக வந்து உங்களுக்கு காலி மனையாக இருக்குது. அது வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். ஊரோடு சேர்ந்து இருக்கனால வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய தகுந்தபடியான உள்ள இடம். உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.